எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே. உம் கரத்தையே நோக்கிடுவேன், என்னை என்றும் நீர் நடத்திடு.
உலக ரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகிய உங்களை இந்த நாளில் சந்திப்பதில் அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் நமக்கு சொல்லியபடியே அவர் உங்களையும் என்னையும் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவாராக. ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணாவது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும். அது என்ன காரியம் என்று பார்க்கும்போது, சபைக்குள் இருக்கிற வாலிபர்கள் எழும்பி ஆண்டவருக்காக சுவிசேஷ ஊழியத்தை செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் செய்யும் போது ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து ஜெபிக்கலாம். அது மாத்திரமில்ல, இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணாவது காலை மன்னா நிகழ்ச்சியில நான் ஒரு வார்த்தை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன வார்த்தைன்னு பார்க்கும்போது, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்கிறார், ஆண்டவர் சொன்ன ஒரே வார்த்தை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஆண்டவர் சொல்றாரு, ஒருவேளை நீங்க என்ன நினைக்கலாம் அப்படின்னா, எல்லாரும் என்னை மறந்துட்டாங்க, என் குடும்பம் என்னை மறந்துட்டு, நண்பர்கள் மறந்துட்டாங்கன்னு சொல்லி ஒருவேளை அங்கலாய்த்து கொண்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஒரு வசனம் வாசிக்கிற கவனமாய் கேளுங்க. ஏசாயாவின் புஸ்தகத்துல நாற்பத்தி நாலாம் அதிகாரத்துல இருபத்தி ஒன்னாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஆண்டவர் நமக்கு நம்ம சொல்றாரு, நீ என் மகன், நீ என் தாசன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஒருவேளை நம்ம குடும்பம் நம்மளை மறந்திருக்கலாம், கட்டின கணவர் நம்மை மறந்திருக்கலாம், மனைவி நம்மை மறந்திருக்கலாம், கடைசி வரைக்கும் பாதுகாப்பை சொன்ன பிள்ளைகள் கூட நம்மை மறந்து போயிருக்கலாம், நம் அதிகமாய் உயிருக்கு உயிரான பழகின நண்பர்கள் கூட நம்மை மறந்து போயிருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றார் பாருங்க, இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, நீ என் தாசன், நீ எனக்கு மகன். அப்படிங்கும்போது நான் உன்னை மறக்கலப்பா, மறக்கவே இல்லை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார். இவ்வளோ பெரிய தேவனை நாம் கொண்டிருப்பது பெரிய பாக்கியம். நீங்க உலகம் சொல்லலாங்க, உலகம் சொல்லலாம், நம்மளை மறந்து போயிடலாம். நல்லா கவனிச்சீங்கன்னா ஆதியாகமத்து புஸ்தகத்துல வசனம் பார்த்தீங்க அப்படின்னா, ஆபிரகாம் பார்க்கும்போது ஆபிரகாம் என்ன செய்றான்? நாட்கள் வரும்போது ஆகாருக்கு வேண்டிய காரியங்கள் செய்து அவளை அனுப்பி விடுகிறான். ஐயா, கடைசி வரைக்கும் நான் உன்னை பார்ப்பேன், பராமரிப்பேன், போஷிப்பேன் அப்படின்னு சொன்ன ஆபிரகாம் ஆகாரை அவன் சாப்பாடெல்லாம் கொடுத்து தூரமா அனுப்பி விடுகிறான். எவ்வளவு கஷ்டமா இருக்குங்களா? உடனே பாருங்க, ஆகார் அங்கங்க அலைஞ்சு திரிகிறான். ஆனா பரலோகம் எப்படி சொல்லுது, நான் உன்னை மறக்கல, நான் உன்னை ஆஸ்வதிப்பேன்னு சொன்னார். அல்லேலூயா. அப்போ சொன்ன, நல்லா கவனிங்க, உலகம் நம்மளை என்ன செய்யலாம், மறந்துடலாங்க, மறந்து போயிடலாம். ஆனா ஏசப்பா உங்களை என்னையும் மறக்கவே மாட்டார். நிச்சயமா சொல்றேன், மறக்க மாட்டார். ஒருவேளை நீங்க நீங்க பார்க்கும்போது குடும்பத்துல சில காரியங்கள் மறந்துருக்கலாம். நல்ல நண்பர்கள் கூட நம்மளை மறக்கலாம். ஆனா ஏசப்பா மறக்க மாட்டார். ஒருவேளை நம்ம பெற்றெடுத்த தாய் தகப்பன் கூட நம்மளை மறந்துடலாம். அதான் ஏசப்பா சொல்றாரு, ஸ்திரியானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. ஆண்டவர் சொன்ன வார்த்தை கவனிச்சு பார்த்தீங்களா? அவர்கள் உன்னை மறக்கலாம், குடும்பம் உன்னை மறக்கலாம், கோத்திரம் மறக்கலாம், வேலை செய்யறத உன்னை மறக்கலாம், போகலாம். ஆனா கர்த்தரை ஒருபோதும் மறக்க மாட்டார்கள், மறக்கவே மாட்டார். ஒருவேளை நம்ம பெற்றெடுத்த தாய் தகப்பன் கூட ஒருவேளை நம்ம மறந்து போயிடலாம். ஆனா இயேசு மறக்க மாட்டார். ஏன்னா அவர் தான் நம்ம உண்டாக்கிறவரே அவர் தானே, ஜெனிப்பித்தவரே அவர் தானே. அப்படிங்கும் போது அவர் மறக்கவே மாட்டார். காரணம், அவர் உங்களை என்னையும் தமது உள்ள கையில வரைந்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்புறம் உள்ள கையில வைத்து பார்க்கிற ஆண்டவர் உங்களை மறப்பாரா? நம்ம தாங்க ஆண்டவர் ஆண்டவரை விட்டு போயிடுறோம். நம்ம தான் ஆண்டவர் செஞ்ச நன்மைகளை மறந்து ஆண்டவரை விட்டு வெளியேறிடுறோம். ஆனா ஆண்டவர் ஒருபோதும் நம்மளை மறக்கவே இல்லைங்க. சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம ஆண்டவரை மறந்துடுவோம், ஜெபிக்காம விட்டுருவோம், வேதத்தை வாசிக்காம விட்டுருவோம், சர்ச்சுக்கு போறதை நிறுத்தியிருப்போம், முடிஞ்சா போவோம், இப்படி எல்லாம் போக மாட்டோம். நமக்கு தேவை தேவை உலகத்தினுடைய சிற்றின்பங்கள், உலகத்துடைய பங்கனுக்கு நம்ம முதலிடம் கொடுத்து போறோம். ஆனா ஆண்டவரை ஆராதிக்க வேண்டிய நேரத்தை ஆராதிக்காமல் அவரை விட்டு விடுகிறோமா? நம்ம தான் ஆண்டவரை விட்டு விடுறோம் தவிர ஆனா ஆண்டவர் நம்மை ஒருபோதும் மறக்கவே இல்லை. நம்ம கர்த்தரை மறந்துடுவோம், நமக்கு நன்மை செய்தவங்க மறந்துடுவோம். ஆனா கர்த்தர் உங்களை என்னையும் மறக்கவே மாட்டார். அதான் சொல்ல, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. அப்போ ஆகார கூட கட்டின கணவர் மறந்துட்டாரு.
அல்லேலூயா. சொல்லப்பட்டிருக்கு, ஸ்திரியானவள் கூட தான் பெற்ற பிள்ளையை மறந்துடுவாளாம். அல்லேலூயா. ஆனா பார்க்கும்போது ஏசப்பா உங்களை என்னையும் மறக்கவே மாட்டார். அல்லேலூயா. மறக்கவே மாட்டார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு எந்த நேரத்துல எந்த காரியத்தை செஞ்சு கொடுக்கணுமோ, உங்களுக்கு உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள், உங்க ஊழியத்துல வர வேண்டிய செழிப்புகள், உங்க ஊழியத்துக்கு வர வேண்டிய நல்ல நன்மையான காரியங்களை ஆண்டவர் ஏற்ற வேலையில கொண்டு கொடுத்துருவாரு. ஏன்னா நீங்க அவரால மறக்கப்படாம இருக்கீங்க. அவர் உங்களை மறக்கவே மாட்டாருங்க. நம்ம தான் சில நேரத்தை புலம்புவோம், கர்த்தர் மறந்துட்டாரு, நான் இந்த ஆலயத்துக்கு போனேன், சபைக்கு போனேன், நான் போய் என்னத்தை கருத்து, நம்ம தான் அந்த வார்த்தையை சொல்லி ஆண்டவரை மறந்துடுறோம். ஆனா இயேசு உங்களை என்னையும் மறக்கவே இல்லை. அல்லேலூயா. சொல்றாரு, நீ என்னால் மறக்கப்படுவதற்கு காரணம் நீ என் தாசன். இஸ்ரவேலே, நீ என் தாசன், நான் எப்படி உன்னை மறக்க முடியும்? அதனால சொல்றாரு, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. அல்லேலூயா. அப்போ இந்த நீங்க நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, ஏசப்பா என்னை உள்ளங்கையில வச்சிருக்கிறாரு, அவர் என்னை மறக்க மாட்டார். நம்ம தான் சில நேரங்கள்ல நமக்கு நன்மையான காரியம் நடக்கல அப்படின்னா நம்ம கர்த்தரை மறந்துடுவோம். ஆனா அவர் நம்ம மறக்க மாட்டார். அல்லேலூயா. அதனால இந்த கால வேளையில இந்த காலை மன்னா செய்தியை பார்த்து கொண்டிருக்க நீங்க உள்ள தெளிவா இருங்க. கர்த்தர் என்னை மறக்கல, இயேசு என்னை மறக்கல, அவர் நினைப்பாதான் இருக்கிறான்னு சொல்லினா சரி, அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரியா? நல்லா கண்களை மூடி ஜெபம் பண்ணுமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். ஏசப்பா, நீங்க சொல்லியிருக்கீங்க, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி. ஆண்டவர், இந்த வார்த்தைகளை எங்களுக்கு உற்சாகமுற்ற வார்த்தைகளை சொல்லியிருக்கீங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் உம்மால் மறக்கப்படுவதில்லை. ஆண்டவரே, தொடர்ந்து எங்களை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, சகாயம் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவே.